ஜெய் ஸ்ரீராம். பரதர்களின் சிறந்தவனே, அதாவது மாவீரன் அர்ஜுனன் கிட்ட பகவான் கிருஷ்ணர் சொல்றாருங்க, எந்தெந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராமல் போகின்றான் என்பதை பற்றி நான் உனக்கு இப்போது விளக்குகின்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. என்னன்னா, இந்த உடல் அப்படிங்கிறது அழியக்கூடிய ஒண்ணு, ஆனா ஆத்மா அப்படிங்கிறது நிலையான ஒண்ணு. அது நம்ம போன ஸ்லோகத்திலேயே படிச்சிருப்போங்க. அப்போ இந்த உடலை விட்டு ஆத்மா நீங்கிறது தான் மரணம். அந்த மரணம் நிகழக்கூடிய நேரத்தை பொறுத்து இந்த ஆத்மா வந்து மீண்டும் வேறொரு உடல் மூலமா இந்த பூமிக்கு வருமா வராதா அப்படிங்கிறத நான் உனக்கு வந்து விளக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ இதுல என்ன அப்படின்னா, வேதத்தின் கருத்துப்படி இந்த உலகத்திலிருந்து செல்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றொன்று இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகின்றான். இதுல ஒளி என்ன, இருள் என்ன, அது அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாங்க. இந்த உடல் அப்படிங்கிறது தான் அழியக்கூடிய ஒண்ணு. இந்த மரணத்தின் போது உடல் மட்டுமே அழியுமோ தவிர ஆத்மா அழியாது. ஆத்மா அப்படிங்கிறது நிலையானதுங்கிறது கிருஷ்ணருடைய கூற்றுங்க. ஜெய் ஸ்ரீராம்.